நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா காலிஃப்ளவர் தொக்கு பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இல்லாமல் காலிஃப்ளவரை ஃபுல்லாக உடச்சி போட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். கடாயில் எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் காஞ்ச பிறகு இப்போ கடுகும் உடச்ச உளுந்தும் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கோம். கடுகு ஜீரகம்லாம் வதங்கிடுச்சு. இப்போ ஆனியன் ஆட் பண்ணிக்கிறோம். இதை கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிப்போம். சீக்கிரமாக வெ வதங்கிடும். இப்போ ஆட் பண்ணி நல்லா வதக்கிப்போம். ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிப்போம். வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. நல்லா கலரி விட்டு அதையும் நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து பாதி குவான்டிட்டியை எடுத்து நம்ம ஆற வச்சு மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மிச்சம் பாதியை அப்படியே வச்சு அதில் காலிஃப்ளவர் ஆட் பண்ண போகிறோம். பாதி குவான்டிட்டி நம்ம எடுத்துகிட்டு இப்போ ஆற வச்சுருக்கோம். அடுத்தது மிக்சர் ஜாரில் போட்டு அதை அரைச்சிப்போம். வெங்காயம் தக்காளி வதங்கினதோட இப்போ நான் காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சர் ஜாரில் ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை போட்டு பெரட்டி விட்ருக்கோம். அதில் ஒரு தவாவில் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், இதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி அரைச்சிப்போம். ஃப்ளவரில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு திரும்ப நல்லா பிரட்டி விட்டு இது பண்ணிப்போம். மிளகாத்தூளெல்லாம் ஆட் பண்ணதை நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இதை அந்த வெங்காயம் தக்காளி அரைக்க போகிறோம்ல, அந்த ஜாரில் போட்டு சேர்த்து அரைச்சிப்போம். அந்த வறுத்தெடுத்த மிளகாத்தூள் எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. இப்போ மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துப்போம். நம்ம வெங்காயம் தக்காளி ப்ளஸ் மசாலாவை அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம அந்த காலிஃப்ளவரோடு ஆட் பண்ணிப்போம். இப்போ முக்கால்வாசி வெந்துடுச்சு. இப்போ நான் இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மசாலாவை இதில் போட்டு நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ இன்னும் கால்வாசி காலிஃப்ளவர் வேக வேண்டியிருக்கு. அதை அப்படியே இந்த மசாலாவோடு நல்லா வேக வைப்போம். வேக வச்சு அதை எடுத்தால் காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, காலிஃப்ளவரும் நல்லா வெந்துடுச்சு. இதேமாரி நீங்களும் காலிஃப்ளவர் கிரேவி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.